நரை கூடி போனாலும் உன் கரம் கோர்த்து கடைசி வரை நடப்பேன் என்கிற காலமெல்லாம் மாறிவிட்டது என்றும், குழந்தை பிறந்து வளர்ந்து விட்டாலே என் ரூட் தனி ரூட், உன் ரூட் தனி ரூட் என பிரிந்து செல்லும் நிலைக்கு பிரபலங்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் வந்துவிட்டனர் என மனோ தத்துவ நிபுணர்கள் மற்றும் விவாகரத்து வழக்கறிஞர்கள் எல்லாம் இந்த Grey Divorce குறித்து அதிகமாக பேச ஆரம்பித்துள்ளனர். பாலிவுட்டில் அமீர்கான் தனது இரண்டாவது மனைவியை விவாகரத்து செய்து பிரிந்ததிலிருந்தே இந்த வார்த்தை அதிக அளவில் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. சகித்துக் கொண்டு ஏன் போக வேண்டும் என்கிற முடிவுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் என்கின்றனர். சால்ட் அண்ட் பெப்பராக கிரே கலரில் தலைமுடி நரைத்த பின்னர் பல ஆண்டுகளாக நடத்தி வந்த குடும்ப வாழ்க்கையில் இருந்து கணவன் மனைவி பலவித காரணங்களுக்காக விவாகரத்து கோரி பிரிவதுதான் இந்த Grey Divorce. நடிகர் தனுஷ் முதல் ar Rahman வரை தமிழ்நாட்டில் இப்படி பல வருட திருமண வாழ்க்கையை ஒரே ஒரு போஸ்ட் மூலம் முடித்துக் கொண்ட பிரபலங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி பொங்கல் கொண்டாட்டத்தில் ரசிகர்கள் சந்தோஷமாக இருந்து வந்த நிலையில் அதிரடியாக தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இருவரும் தங்களின் பதினேழு ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக அறிவித்து சமீபத்தில் தமிழ் சினிமாவை பெரிதும் உலுக்கி எடுத்தது. அதனைத் தொடர்ந்துதான் இங்கே Grey Divorce பிரச்சனை பெரிதாக சூடுபிடித்தது. அடுத்தது ஜெயம் ரவி ஆர்த்தி. அடுத்த காதல் பறவைகளாக கோலிவுட்டில் வலம் வந்த ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி தாஜ்மஹாலுக்கெல்லாம் கடைசியாக சென்று விதவிதமாக ரொமான்டிக் போஸ் கொடுத்து போட்டோ ஷூட் நடத்தி தங்களை போல காதலர்களே உலகில் இல்லை என்பது போல புகைப்படங்களை வெளியிட்டனர். ஆனால் திடீரென இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஜெயம் ரவி தனது மனைவிக்கே தெரியாமல் தனிப்பட்ட முறையில் விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அடுத்தது ar Rahman Saira Banu divorce. சமீபத்தில் தான் ஜி we Prakash saindhavi விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டது ar Rahman சகோதரிக்கே மனகஷ்டத்தை கொடுத்திருந்தது. இந்த நிலையில் ஏ ஆர் ரகுமானை பிரிய போவதாக saira banu அறிவித்திருப்பது அவரது குடும்பத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் காதலுடன் வாழ்ந்து வந்த இவர்களா விவாகரத்து செய்ய பிரிய போகின்றனர் என்று இந்த கிரே டைவர்ஸில் அப்படி என்னதான் பிரச்சனை என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கிரே டைவர்ஸ்னா என்ன? பொதுவாக புதிதாக திருமணமாகி வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் ஏகப்பட்ட இளம் வயதினர் விவாகரத்து செய்து பிரிந்ததை அதிக அளவில் இந்த சமூகம் பார்த்திருக்கும். ஆனால் பல வருடங்கள் திருமண உறவில் இருந்துவிட்டு கணவரை பற்றி மனைவிக்கும் மனைவி பற்றி கணவருக்கும் நன்றாக புரிதல் உள்ள நிலையில் இருவரும் பிரிய முக்கிய காரணமாக ஈகோதான் இருக்கும் என்று கூறுகின்றனர். திருமண உறவுக்கு முக்கியமே நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை ஒருவர் உடைக்கும் இடத்தில் இந்த விவாகரத்து பிரச்சனை அதிகரிக்கும் என்கின்றனர். சகிப்புத்தன்மை குறையும் இடத்திலும் தவறான புரிதல் காரணமாகவும் இது நடப்பதாகவும் கூறுகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.